போயிங் மேல எந்த தப்புமே கிடையாது. குறிப்பா இந்த ரக விமானம், இந்த செவன் எயிட் செவன், இது வரைக்கும் விபத்தே நடந்ததில்லை, இதுதான் முதல் முறை. ஆனா இந்த விமானத்தினுடைய இதுல வந்து பணிபுரிந்தவர் சாம் சலிப்பூர் அப்படிங்கிறவர், இவர் வந்து போயிங் கம்பெனில குறிப்பா இந்த செவன் எயிட் செவன் விமான இதுல பணியாற்றிருக்காரு அமெரிக்கால. அவர் ஒவ்வொரு தரமும் என்ன பண்ணிருக்காரு, மேனேஜ்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்காரு, இந்த இதெல்லாம் சரி கிடையாது, இந்த விமானத்துல நிறைய குறைபாடுகள் இருக்கு, டிசைன் சரியில்லை, அந்த ரெக்கைகள்ல இருக்கக்கூடிய பிளாப் இப்ப அதுதான் முக்கியமான பேசு பொருளா இருக்கு, அது சரியா இயங்க மாட்டேங்குது, ஆக்சிஜன்ஸ் ஒழுங்கா சப்ளை இல்ல, இந்த ஆக்சிஜன் சப்ளை ஒழுங்கா இல்ல, சிலிண்டர்ஸ் ஒழுங்கா வேலை செய்யலங்கிறத பல பைலட்டுகளுமே தன்னுடைய ரிப்போர்ட்ல எழுதியிருக்காங்க. இதெல்லாம் அவர் சொன்ன போது அந்த சாம் சாலிப்பூர் சொன்னதை, இல்ல இதெல்லாம் எல்லாம் சரியா தான் இருக்கு, நாங்க செக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒழுங்கா வேலை பார்க்க தெரியலன்னு சொல்லிட்டு அவர் ஒரு டிபார்ட்மெண்ட் வேற டிபார்ட்மெண்ட் மாத்தி விட்டாங்க. அங்கேயும் போய் அவர் இதே சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா குறைகள் இருக்கு, பாக்குறாரு, சொல்றாரு, அவர் ஒரு Engineer, அந்த இடத்துல வேலை செய்யறாரு, அவர் தன் கண்ணுல என்ன எதிர்படுதோ அதை சொல்றாரு. உடனே என்ன பண்ணிருக்காங்க, அவருக்கு பயங்கரமான த்ரெட்டனிங் கால், மிரட்டல் விடுத்து கால்லாம் வந்து, போன் கால்லாம் வந்து, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்துல அவர் வெளியில தள்ளிட்டாங்க வேற. இதை.